வழமை போலவே இன்று திங்கட்கிழமை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவருடைய தேர்தல் பிரச்சார அலுவலகத்துக்கு சென்றிருக்கிறார். அங்கு சென்றபோது அங்கு பிரசன்ன ரணதுங்க, மஹிந்த அமரவீர, நிமல் லான்சா, வஜிர ஆகியோர் அங்கு இருந்திருக்கிறார்கள். அப்போது அங்கிருந்த ஒருவர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் புலனாய்வு அறிக்கைகள் எல்லாம் சஜித் பிரேமதாச தான் முதலிடத்தில் இருக்கிறார் என்று சஜித் பிரேமதாசாவினுடைய பக்கத்தில் இருந்து பல செய்திகள் சொல்லப்படுகிறது என்று கேட்க, இதற்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு கோபம் வந்து கடுமையான ஒரு துணிலே யார் அப்படி சொல்கிறார் என்று கேட்க, அங்கு இருந்த அந்த அதிகாரி லக்ஷ்மண் பொன்சேகா அப்படித்தான் சொல்லுகிறார் என்று சொல்ல, அப்போது அந்த இடத்தில் இருந்த சாகல ரத்நாயக்க சிரித்திருக்கிறார். இந்த கதையை கேட்டதும் இதை பார்த்த நிமல் லான்சா நீங்கள் ஏன் சிரிக்கிறீர்கள் என்று கேட்க, அதற்கு சாகல ரத்நாயக்க புலனாய்வு பிரிவு இந்த முறை ஜனாதிபதி தேர்தலிலே எந்த கணிப்பீடுமே செய்யவில்லை, அப்போது இருக்கும்போது இவர்களுக்கு எப்படி இந்த புலனாய்வு அறிக்கை என்பது வந்திருக்கிறது என்று நினைத்தேன், அதனால் சிரித்தேன் என்று சொல்லியிருக்கிறார். இந்த கதையை கேட்ட அங்கிருந்த தொலவத்தை இந்த புலனாய்வு அறிக்கைகள் தொடர்பான செய்தி ஒன்று இந்த முறை ஞாயிற்றுக்கிழமை அனிதா பத்திரிகையிலே வந்திருக்கிறது என்று அந்த பத்திரிகையும் எடுத்து வந்து காட்டியிருக்கிறார். அப்போது அங்கிருந்த வஜிர அபேவர்தன அந்த பத்திரிகை செய்தியிலே என்ன எழுதப்பட்டிருக்கிறது என்று கேட்க, இந்த முறை புலனாய்வு பிரிவு எந்த விதமான புலனாய்வு கணிப்பீடுகளையும் இந்த ஜனாதிபதி தேர்தலுக்கு செய்யவில்லை என்பது குறித்து எழுதப்பட்டிருக்கிறது என்று சொல்ல, சாகல ரத்நாயக்க நானும் அதைத்தான் சொன்னேன், இந்த முறை புலனாய்வு பிரிவு எந்த விதமான அறிக்கையும் செய்யவில்லை, இதன் பிறகு அவர்கள் செய்ய போவதும் இல்லை என்பதை தெரிவித்திருக்கிறார். அப்போது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் அதை வைத்துக் கொண்டு என்னதான் யோசித்து எதையாவது நினைத்து கொண்டு எதையாவது செய்யட்டும், நாங்கள் எங்களுடைய விடயத்துக்கு வருவோம், எங்களுடைய வேலைகள் எப்படி சென்று கொண்டிருக்கிறது, கன்வர்சிங் எல்லாம் நன்றாக போய்கொண்டிருக்கிறதா என்று கேட்க, அங்கிருந்த பிரசன்ன ரணதுங்க கம்பகா மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் நானும் இப்போது கடும் வேலையில் இருக்கிறேன், இந்த கூட்டத்துக்காக வேண்டித்தான் நான் இன்றும் வந்திருக்கிறேன். கடந்த ஜனாதிபதி தேர்தலிலே கம்பகா மாவட்டத்திலே 8 லட்சம் வாக்குகளை நாங்கள் பெற்றுக் கொடுத்தோம். ஆனால் இந்த முறை உங்களுக்கு 5 லட்சம் வாக்குகளை பெற்றுத் தருவதற்கு நாங்கள் கடுமையாக உழைத்துக் கொண்டிருக்கிறோம் என்று பிரசன்ன ரணதுங்க சொல்ல, அங்கிருந்த மற்றவர்கள் பிரசன்ன சொன்னது போல அப்படி எதுவுமே சொல்லாமல் நாங்களும் கன்வர்சன் செய்கிறோம், மக்களை சந்திக்கிறோம், வீடு வீடாக செல்கிறோம் என்றவாறு அந்த இடத்திலே பேசியிருக்கிறார்கள். இதன் போது வஜிர அனுரவினுடைய அலை இருப்பது என்பதோ உண்மைதான், ஆனால் கிராமங்களுக்கு செல்கின்ற போது அனுரவினுடைய அலை இல்லை, அங்கு உங்களை பற்றித்தான் அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் 2 வருடத்துக்குள் இந்த நாட்டை மீட்டெடுத்தீர்கள் என்பது குறித்து மக்களுக்கு அதிக அக்கறை உங்கள் மீது இருக்கிறது என்ற ஒரு கருத்தை இந்த இடத்திலே வஜிர சொல்லி இருக்கிறார். இதை கேட்ட ரமேஷ் பத்திரன வஜிர சொல்வது உண்மைதான், இந்த முறை வாக்கு என்பது ரகசியமாக ரணிலுக்கு என்ற அந்த துணியில் தான் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம், அது உண்மையிலே அது ஒரு கடைசி நேரத்தில் சரியாக வரக்கூடிய ஒரு விடயமாகத்தான் இருக்கும் என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் ஸ்ரீபால அமரசிங்கை இந்த இடத்திலே சொல்லுகின்ற போது தென்பகுதிகளை பொறுத்த வரைக்கும் அனுரதான் முதலிடத்தில் இருக்கிறார். ஆனால் நாங்கள் இதை சமப்படுத்துவதற்கு வடக்கு கிழக்கில் இருக்கின்ற வாக்குகளை நாங்கள் அதிகப்படுத்த வேண்டும். அப்படி அதிகமாக ரணிலுக்கு அளிக்கப்படுகின்ற போதுதான் நாங்கள் தென் மாகாணத்தில் விட்ட அந்த வாக்குகளை எங்களால் சமப்படுத்த முடியும் என்கின்ற ஒரு கருத்தையும் அவர் இந்த இடத்திலே சொல்லி இருக்கிறார். அப்போது அங்கிருந்த இன்னும் ஒருவர் இப்பவும் மக்கள் உங்களுக்கும் ராஜபக்சாக்களுக்கும் இடையிலே ஒரு டீல் இருப்பதாக பேசிக்கொள்கிறார்கள் என்று சொல்ல, இதை கேட்ட ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இந்த இடத்திலே ஒரு மிகப்பெரிய ஒரு கதையை சொல்லி இருக்கிறார். அது உணர்வுபூர்வமாக ரணில் விக்ரமசிங்கே இந்த கதையை இந்த இடத்திலே இருந்தவர்களுக்கு சொல்லி இருக்கிறார். அதுதான், கடந்த ஜனாதிபதி தேர்தலிலே மக்கள் எனக்கு வாக்களிக்கவில்லை, அவர்கள் ராஜபக்சாக்களுக்கு தான் வாக்களித்தார்கள். என்னை மக்கள் வீட்டுக்கு தான் அனுப்பினார்கள். ராஜபக்சாக்கள் நாட்டை ஆட்சி செய்யவில்லை, அதை தவிர்த்து அவர்கள் மற்ற எல்லாவற்றையும் செய்தார்கள். எதனால் தான் நாடு சீரழிந்தது. இப்படி நாடு சீரழிந்து இந்த நாடு ஒரு மரணத்தின் விளிம்பில் இருக்கின்ற போது ராஜபக்சாக்கள் நாட்டை விட்டு ஓடினார்கள். GL Dulles போன்றவர்கள் எதிர்கட்சிக்கு ஓடிவிட்டார்கள். அப்போது ராஜபக்சாக்களுடைய பரம எதிரியாக இருந்த என்னிடம் ராஜபக்சாக்கள் என்னை இந்த பொறுப்பை எடுத்து செய்யுமாறு வேண்டிக் கொண்டார்கள். மக்களால் ஒதுக்கப்பட்ட நான் அப்போது நாட்டுக்காக ராஜபக்சாக்களோடு சேர்ந்து இந்த பொறுப்பை நான் எடுத்தேன். மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத நான் மக்களுக்காகவே இந்த பொறுப்பை நான் ஏற்றேன். என் கைகால்களை கட்டி நாட்டுக்காக இந்த சவாலை ஏற்று இப்போது ஒரு நல்ல நிலைக்கு இந்த நாட்டை நான் கொண்டு வந்திருக்கிறேன். இப்படி செய்ததால் எனக்கு ராஜபக்சாக்களோடு தொடர்பு இருப்பதாக சஜித் தரப்பினர் என்னை விமர்சித்து வருகிறார்கள். நான் இதுவரைக்கும் 50% வேலை செய்திருக்கிறேன், இன்னும் 50% வேலை செய்ய வேண்டி இருக்கிறது. எஞ்சி இருக்கின்ற இந்த 50% செய்வதற்காகத்தான் இப்போது நான் மக்களுக்கு முன்னால் வந்து நிற்கின்றேன். மக்களின் கைகளில் தான் அந்த முடிவு இப்போது இருக்கிறது. இந்த நாட்டை மீட்க முடியும் என்று நான் நிரூபித்து காட்டிருக்கிறேன். அப்படி மக்களுக்கு நான் நிரூபித்தது விளங்காவிட்டால் என்னை விட ஒரு சிறந்தவர் இருப்பாராக இருந்தால் அவருக்கு மக்கள் வாக்களிக்கட்டும். அந்த முடிவையும் நான் ஏற்றுக்கொள்ள தயாராகத்தான் இருக்கிறேன். இதுவே நான் போட்டியிடும் கடைசி தேர்தலாக இருக்கும். எனவே நான் நாட்டுக்கு தேவையா இல்லையா என்பதை 21ஆம் தேதி மக்கள் தான் தீர்மானிக்க வேண்டும். மக்கள் 21ஆம் தேதி அந்த வாய்ப்பை எனக்கு வழங்கினால் நான் மக்களோடு சேர்ந்து இந்த வேலை செய்வேன். அப்படி வழங்காவிட்டால் நான் வீட்டுக்கு சென்று விடுவேன். ஆனால் ஜனாதிபதி தேர்தலை நடத்த முடியாத ஒரு சூழ்நிலை இருந்த ஒரு நாட்டை ஜனாதிபதி தேர்தலை நடத்தக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு இந்த நாட்டை கட்டி எழுப்பி இவ்வளவு தூரம் கொண்டு வந்த அந்த மகிழ்ச்சி மட்டும் எனக்கு இருக்கிறது. அதை நினைத்து நான் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆனால் சஜித் கூறுவது போல நான் போட்டியிலிருந்து விலகவும் இல்லை, விலகவும் மாட்டேன். இவர்கள் சொல்லி நான் போட்டியிலிருந்து விலகவும் மாட்டேன் என்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இந்த இடத்திலே உருக்கமாகவும் உணர்வுபூர்வமாகவும் பேசியிருக்கிறார். இதை கேட்டு அங்கிருந்த பிரசன்ன ரணதுங்க, இதே பேச்சை நீங்கள் மக்களிடம் வந்து சொல்லுங்கள், அப்போதுதான் மக்களுக்கு புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும் என்று சொல்ல, இந்த பேச்சை அமைதியாக அங்கிருந்த அனைவரும் கேட்டுக்கொண்டிருந்தார். அவர்கள் அனைவரும் இதே பதிலைத்தான் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு சொல்ல, அங்கிருந்த தொலைவத்தை உங்களுடைய இந்த வாக்குமூலத்தை நாங்கள் பதிவு செய்து வெளியில் மக்களுக்கு காட்ட வேண்டும் அப்படி என்று சொல்ல, அதற்கும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இந்த இடத்திலே சம்மதித்திருக்கிறார். இந்த கதைகளோடு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவருடைய அந்த தேர்தல் பிரச்சார அலுவலகத்தில் இருந்து வெளியேறி இருக்கிறார்.